Cambodia மற்றும் தாய்லாந்து நாடுகளுக்கு இடையே ஒரு பயங்கரமான சண்டை நடந்துட்டு இருக்கு. தாய்லாந்து நாட்டினுடைய ஜெட் விமானங்கள் கம்போடியா மீது குண்டு மழை பொழிஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி இந்த ரெண்டு புத்த நாடுகளுக்கு இடையே சண்டை நடக்கிறதுக்கான காரணம் என்ன? இப்படி இவங்க போர் செய்யறதுக்கான காரணம் என்ன? அந்த காரணத்தை கேட்டீங்கன்னா நீங்க உண்மையாலேயே ஷாக் ஆயிடுவீங்க. ஒரு பக்கம் சந்தோஷப்படுவீங்க, பட் இன்னொரு பக்கம் அதிர்ச்சி அடைவீங்க. இந்த ரெண்டு நாடுகளும் சண்டை போறதுக்கான காரணம் ஒரு கோவில் தான். எஸ், ஒரு ஹிந்து கோவில் தான். ஒரு சிவன் கோயிலுக்காக தான் இவங்க போரே செய்யறாங்க. இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையே போர் பதற்றம் இருக்கிறதுனால, தொடர்ந்து தாக்குதல் நடந்துட்டு இருக்கிறதுனால, எல்லை புறங்கள்ல இருக்கக்கூடிய அந்த எல்லையோர இருக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பான இடத்துக்கு போங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் இந்த ரெண்டு நாடுகளுமே சொல்லியிருக்கு. அவங்களுடைய மக்களை அப்புறப்படுத்தவும் செஞ்சிருக்காங்க. இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையே நடக்கக்கூடிய இந்த போரை நிறுத்துறதுக்காகவும் ரெண்டு பேருமே சமாதானப்படுத்துறதுக்காகவும் நம்முடைய பாரத தேசம் களத்துல இறங்கி இருக்கு. அது என்ன கோவில், எதுக்காக போர் நடந்தது, அங்க நடந்த வரலாற்று நிகழ்வுகள் என்னென்ன அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவா டெப்தா போய் பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். கம்போடியா மற்றும் தாய்லாந்து இந்த ரெண்டு நாடுகளுமே புத்த நாடுகள் தான். எப்படி இஸ்லாமிய வந்தேரிகள் ஒரு நாட்டை பிடிக்கும் பொழுது அந்த நாட்டினுடைய மண் சார்ந்த கலாச்சாரத்தை அழிக்கிறதுக்காக அந்த நாட்டுல இருக்கக்கூடிய அந்த நாட்டுல இருக்கக்கூடிய கோவில்களை அழிச்சு அந்த கோவில்கள்ல இருக்கக்கூடிய செல்வங்களை திருடுவாங்களோ அதே மாதிரிதான் இந்த புத்தர்களும் செஞ்சிருக்காங்க. இந்த புத்த மதத்துடைய வரலாறுகளை நீங்க எடுத்து பாருங்க, அவங்களும் இதே மாதிரியான காரியத்தை தான் செஞ்சிருக்காங்க. எப்படி இஸ்லாமிய வந்தேரிகள் செஞ்சாங்களோ அதே மாதிரிதான் இவங்களும் செஞ்சிருக்காங்க. இந்த புத்தர்கள் இது மாதிரி செஞ்சதுக்கான ஆதாரங்கள் ஏகப்பட்டது கிடக்குது. வரலாற்று ஆதாரங்கள் நிறையவே இருக்கு. உங்களுக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் எக்ஸாம்பிளா சொல்றேன். உலகத்திலேயே மிகப்பெரிய ஹிந்து கோவில்னா அது கம்போடியால இருக்கக்கூடிய அந்த அங்கோர்வாட் கோவில் தான். அந்த அங்கோர்வாட் கோவில் யாருக்காக கட்டப்பட்டது அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். பட் இப்ப நீங்க அந்த கோவிலை பத்தி போய் படிச்சு பாருங்க, நிறைய விக்கிரகங்களை அழிச்சிருப்பாங்க. அங்க புத்த விக்கிரகங்களை இவங்க கட்டியிருப்பாங்க. அதாவது அதை அப்படியே கர்வ் பண்ணி எடுத்திருப்பாங்க. அந்த கோவிலை புத்த கோவிலா இவங்க மாத்திர முயற்சியில ஈடுபட்டு இருந்தாங்க. பட் வரலாறை யாராலையும் மாத்த முடியாது. அந்த கோவில் யாருக்காக கட்டப்பட்டது அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். கம்போடியா, தாய்லாந்து இந்த ரெண்டு நாடுகளுமே புத்த நாடுகள் தான். ரெண்டுமே புத்த நாடுகள் தான். அப்படிப்பட்ட இந்த ரெண்டு புத்த நாடுகள் ஒரு சிவன் கோவிலுக்காக இது மாதிரி போர்ல ஈடுபடுறதெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையாலேயே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்குல்ல. எங்கேயோ இருக்கக்கூடிய அவங்க நம்மளுடைய கலாச்சாரத்தை பறைசாற்றும் விதமாக இருக்கக்கூடிய அந்த சிவன் கோவிலுக்காக அந்த ரெண்டு நாடுகளுமே அடிச்சுக்கிறாங்க, போர்ல ஈடுபடுறாங்க. ஆனா ஹிந்து மதத்தின் இந்த சனாதன தர்மத்தின் தாயகமா இருக்கக்கூடிய இந்த பாரத தேசம்ல இங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் என்ன பண்றானுங்க? அடிப்படைவாத இஸ்லாமியர்களுக்கும் மதமாற்றத்துல ஈடுபடக்கூடிய கிறிஸ்துவ மிஷனரிகளுக்கும் ஏத்த மாதிரி இவனுங்க இங்க உட்கார்ந்துகிட்டு ஆட்டம் போடுறானுங்க.
நம்ம முன்னோர்கள் கட்டின கோவில்களுக்கு எதிராக, நம்முடைய கலாச்சாரத்திற்கு எதிராக பேசுறவங்களுக்கு ஆதரவா இவனுங்க துணை நின்று அவங்களுக்கு கூட சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கானுங்க. இங்க இருக்கக்கூடிய நம்ம தேசத்துல இருக்கக்கூடிய Secular இந்துக்கள் தயவு செய்து கம்போடியால தாய்லாந்துல இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட ஒரு டம்ளர் வாங்கி குடிங்க, அப்பவாச்சும் உங்களுக்கு எல்லாம் புத்தி வருதான்னு பாப்போம். சரி, அதை விட்டு தள்ளுங்க, நாம இந்த கண்டென்ட்டை பத்தி பார்க்கலாம். தென்கிழக்கு ஆசிய நாடுகளா இருக்கக்கூடிய இந்த தாய்லாந்து, கம்போடியா இந்த ரெண்டு நாடுகளுமே அண்டை நாடுகளா இருக்கு. இந்த ரெண்டு நாட்டினுடைய எல்லை பகுதிகள்ல தான் தாய்லாந்தோட சுரின் அப்படின்ற ஒரு மாகாணம் இருக்கு. அதே மாதிரி கம்போடியானுடைய எல்லை பகுதியா ஒட்டார் மீஞ்சே அப்படின்ற ஒரு மாகாணமும் இருக்கு. தாய்லாந்து நாட்டினுடைய எல்லை பகுதியில இருக்கக்கூடிய சுரின் அப்படின்ற மாகாணத்துல பிரசாத் தா மோன் தோம் அப்படின்ற மாதிரி ஒரு கோவில் இருக்கு. ஒரு ஹிந்து கோவில் இருக்கு, ஒரு சிவன் கோவில் இருக்கு. அந்த ஹிந்து கோவில் எங்களுக்கு சொந்தமானது அப்படின்ற மாதிரி கம்போடியா உரிமை கொண்டாடுது. இந்த கோவில் பேங்காக்ல இருந்து சுமார் முன்னூத்தி அறுபது கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு. ரெண்டு நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த எல்லை பகுதி இருக்கு இல்லையா, அது வெறும் எட்நூத்தி பதினேழு கிலோமீட்டர் மட்டும்தான். இந்த பகுதிகளை இந்த ரெண்டு நாடுகளுமே பிரிச்சுக்கிறாங்க. அந்த பிரிக்கிற இடத்துலதான் இவங்களுக்கு சண்டையே வந்துட்டு இருக்கு. எப்ப பார்த்தாலும் சண்டை நடந்துகிட்டே தான் இருக்கு. அப்பப்போ சின்ன சின்ன சண்டை தான் நடந்துட்டு இருந்தது. பட் இந்த முறை இந்த கோவிலுக்காக ஒரு பெரிய போரையே நடத்தியிருக்காங்க. அதுவும் இந்த சிவன் கோவில் எங்களுக்கு சொந்தமானது, இது எங்களுடையது அப்படின்ற மாதிரி சொல்லி தான் போரே நடத்தி இருக்காங்க. நான் இந்த அடிக்கடி சண்டை வரும்னு முன்ன சொன்னேன் இல்லையா, அப்படி வரக்கூடிய அந்த சின்ன சின்ன சண்டைக்கான காரணமும் இந்த கோவில் தான். இந்த கோவிலும் கோவிலை சுத்தி இருக்கக்கூடிய இடங்களும் தான். இப்போ அந்த சின்ன சின்ன சண்டையானது எல்லை மீறி ஜெட் விமானங்கள்ல குண்டு போடுற அளவுக்கு முத்தி போய் கிடக்குது. ஓகே, இப்போ இந்த கோவில் யாருக்கு சொந்தமானது, உண்மையாலே இந்த கோவிலுக்கு சொந்தக்காரங்க யாரு, யார் உரிமை கொண்டாடலாம் அப்படின்ற மாதிரியான இந்த வரலாற்று பதிவுகளை கொஞ்சம் பார்க்கலாம். கடந்த ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று வரைக்கும் இந்த காலகட்டத்துல கம்போடியா நாடானது பிரெஞ்சு ஆதிக்கத்தின் கீழே இருந்தது. அதாவது இந்த பிரிட்டிஷ்காரனுங்க ஒவ்வொரு நாட்டை தங்களுடைய ஆட்சியின் கீழே வச்சிருந்தானுங்க இல்லையா, அதே மாதிரிதான் பிரெஞ்சும் பண்ணிட்டு இருந்தானுங்க. அப்படி பிரெஞ்சு கீழே தான் இந்த கம்போடியா நாடு இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு அந்த காலகட்டத்துல இந்த ரெண்டு நாடுகளுமே ஒரு ஒப்பந்தத்துக்குள்ள வந்தாங்க. இந்த பிரெஞ்சுக்காரனுங்க என்ன பண்ணிருக்காங்க, தாய்லாந்து நாட்டினுடைய வரைபடத்தை உருவாக்கும் பொழுது, அதாவது அந்த நாட்டினுடைய மேப்பை உருவாக்கும் பொழுது பதினோராம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த சிவன் கோயில் இருக்கு இல்லையா, இது கம்போடியால இருக்கிற மாதிரி வரைஞ்சிருந்தானுங்க. அது எப்படா எங்க நாட்டுக்கு சொந்தமான சிவன் கோயிலை நீங்க கம்போடியா நாட்டினுடைய எல்லை பகுதியில இருக்கிற மாதிரி வரைவீங்க அப்படின்ற மாதிரி அப்பவே தாய்லாந்து இதற்கு எதிராக சண்டெல்லாம் போட்டிருக்கு, எதிர்ப்புலாம் தெரிவிச்சிருக்கு. எங்களுக்கு சொந்தமான சிவன் கோயிலை நீங்க எப்படி கம்போடியால இருக்கிற மாதிரி வரையலாம் அப்படின்ற மாதிரி அவ்வளோ சண்டைகள் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இந்த ஒரு விவகாரத்தை கம்போடியா என்ன பண்ணிருக்கு, சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போயிருக்கு. அந்த நேரத்துல வந்த தீர்ப்பானது கம்போடியாவுக்கு ஆதரவாக தான் இருந்திருக்கு. அதாவது இந்த சிவன் கோவில் கம்போடியாவுக்கு சொந்தம் அப்படின்ற மாதிரிதான் சர்வதேச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு. அந்த நேரத்துல வேற வழி இல்லாம தாய்லாந்து அந்த ஒரு தீர்ப்பை ஏத்துக்கிட்டாங்க.
என்னதான் இந்த சர்வதேச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை தாய்லாந்து ஏத்துக்கிட்டு இருந்தாலும் அப்பப்போ இந்த கோவிலுக்காகவும் கோவிலை சுத்தி இருக்கக்கூடிய நிலங்களுக்காகவும் இந்த கம்போடியாவும் தாய்லாந்தும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல இந்த சிவன் கோவிலை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கம்போடியா யுனெஸ்கோ கிட்ட போயிருக்கு. அந்த நேரத்துல தாய்லாந்துல இருக்கக்கூடிய மக்கள் இந்த ஒரு விவகாரத்திற்கு எதிராக போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. அப்படி மட்டும் யுனெஸ்கோ அறிவிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது சர்வதேச பாரம்பரிய சின்னம் தான் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிட்டாங்கன்னா அது முழுக்க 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 கம்போடியாவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போயிடும். அந்த கோவிலும் கோவிலை சுத்தி இருக்கக்கூடிய இடத்தையும் கம்போடியா முழுசா ஆக்குபை பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் யாரு நினைச்சாலும் கம்போடியாவிற்கு எதிராக எதுவுமே கேட்க முடியாது. அந்த கோவிலும் கோவிலை சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள்ல கம்போடியா என்ன செஞ்சாலும் யாராலையும் தடுக்கவே முடியாது. என்னதான் இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையே இந்த எல்லை பகுதியில பிரச்சனைகள் இருந்தாலும் தாய்லாந்துல இருக்கக்கூடிய மக்களும் அந்த கோவிலுக்கு போறாங்க, கம்போடியால இருக்கக்கூடிய மக்களும் அந்த கோவிலுக்கு போறாங்க. இப்ப இத மாதிரியான ஒரு விஷயம் வந்ததுன்னா, உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சாங்கன்னா அந்த கட்டுப்பாடு முழுக்க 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 கம்போடியா கிட்ட போயிடும். அவங்களுக்கு தான் அது சாதகமா இருக்கும். அதனாலதான் இந்த ஒரு விஷயத்திற்கு எதிராக தாய்லாந்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்பப்போ சின்ன சின்ன சண்டை நடந்துட்டு இருந்தது. பட் இந்த முறை ராணுவமே நேரடியா களமிறங்கி இருக்கு. இந்த சண்டையானது போரா போய் முடிஞ்சிருக்கு. ஒரு ஹிந்து கோவிலுக்காக, ஒரு சிவன் கோவிலுக்காக ரெண்டு புத்த நாடுகள் சண்டை போட்டுக்கிறாங்க, போர் புரிகிறாங்க. உண்மையாலே எங்க என் மனசுல பட்டதை நான் அப்படியே சொல்றேன். அழறதா சிரிக்கிறதான்னு தெரியல, ஆனா கர்வமா இருக்கு, நாங்களா ஹிந்துடா அப்படின்னு சொல்லணும் போல இருக்கு. என்ன மாதிரி உங்களை மாதிரி இந்த உலகத்துல பல கோடி மக்கள் இப்போ வரைக்கும் ஹிந்துக்களா இருக்கிறதுக்கான காரணம் நம்முடைய முன்னோர்கள் தான். கொடுங்கோலர்கள், திருட்டு நாய்கள், இவனுங்க ஹிந்துக்களை பார்த்து நீங்க மதம் மாறலன்னா நாங்க உங்களை கொன்னுவோம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கொல்லவும் செஞ்சிருக்காங்க, கோடிக்கணக்கான மக்களை கொல்லவும் செஞ்சிருக்கானுங்க. அப்படிப்பட்ட கொடுங்கோலர்களான முகலாயர்களை பார்த்து கூட நம்முடைய முன்னோர்கள் பயப்படவே இல்லை. அதே மாதிரி செயற்கை முறையில ஏகப்பட்ட பஞ்சங்களை உருவாக்கி மக்களை கொன்று குவிச்ச ஹிந்துக்களை கிறிஸ்தவர்களாக மதம் மாற்றுவதற்காக ஏகப்பட்ட வேலைகளை பார்த்த பிரிட்டிஷ் நாதாரிகள், பிரெஞ்சு பரதேசிகள், போர்ச்சுகீசு புறம்போக்குகள், இவனுங்களை பார்த்தும் கூட நம்முடைய முன்னோர்கள் பயப்படல. அவ்வளவு கடுமையான சூழ்நிலையிலும் கூட நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, எங்களை கொலை பண்றியா கொன்னுக்கோ, ஆனாலும் நாங்க மதம் மாற மாட்டோம்னு சொல்லி இப்போ வரைக்கும் நம்ம எல்லாருமே ஹிந்துக்களா இருக்க காரணமா இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களை நாம எந்த சூழ்நிலையிலும் மறக்கவே கூடாது. நாம மட்டும் மதம் மாறணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம முன்னோர்கள் செஞ்ச அந்த ஒரு தியாகத்தை கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்கும். சோ தயவு செய்து கொஞ்சமாச்சும் பெருமைப்படுங்க. நாம யாரு, நம்முடைய முன்னோர்கள் யாரு அப்படிங்கிறத நினைச்சு பாருங்க. ஹிந்துக்கள் அப்படின்ற ஒரு பெருமை எப்பவுமே உங்ககிட்ட இருந்துட்டே இருக்கணும். சாரி, கொஞ்சம் எமோஷனல் ஆயிடுச்சு. Back to the content. இந்த ரெண்டு புத்த நாடுகளுமே இந்த போர்ல ஜெட் விமானங்களை யூஸ் பண்ணிருக்காங்க, போர் விமானங்களை யூஸ் பண்ணிருக்காங்க, குண்டுகளை யூஸ் பண்ணிருக்காங்க, ஏவுகணைகளை யூஸ் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் சண்டையே போட்டிருக்காங்க. ஆல்ரெடி இந்த உலகத்துல ஏகப்பட்ட போர்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. ரஷ்யா உக்ரைன் சண்டை, இஸ்ரேல் பாலஸ்தீன் சண்டை, பாரதம் பன்றிசான் கிடையே சண்டை. இப்போ ஒரு ஹிந்து கோவிலுக்காக, ஒரு சிவன் கோவிலுக்காக ரெண்டு புத்த நாடுகளுமே சண்டை போட்டுட்டு இருக்கு.
ரஷ்யா உக்ரைன் சண்டை நடந்துட்டு இருக்கும்பொழுது நாம எல்லாருமே ரஷ்யாவுக்கு ஆதரவா இருந்தோம். அதே மாதிரி இஸ்ரேல் பாலஸ்தீன் இடையே சண்டை நடக்கும்பொழுது ஆப்வியஸ்லி நாம எல்லாருமே இந்தியர்கள் எல்லாருமே இந்தியர்கள் எல்லாருமே இஸ்ரேல் பக்கம் நின்னோம். இந்தியாவிற்கும் பன்றிசனுக்கு இடையே சண்டை நடக்கும் பொழுது இந்தியர்கள், உண்மையான இந்தியர்கள் யார் மனசுல இந்தியா இருக்கோ அவங்க எல்லாருமே இந்தியா பக்கம் தான் இருந்தாங்க. ஆனா இந்த combodia thailand சண்டை இருக்கு இல்லையா, இந்த சண்டையில யாருக்கு நம்ம சப்போர்ட் பண்றது, யார் பக்கம் நிக்கிறதுனே தெரியல. அப்படிப்பட்ட ஒரு கன்ஃபியூஷனான சிச்சுவேஷன்ல தான் நாம எல்லாருமே இப்ப இருக்கோம். மலேசியா பிரதமருடைய தலையீடு இந்த ஒரு சண்டையை முடிவுக்கு கொண்டு வரதுக்கு உதவி பண்ணியிருக்கு. அது வரைக்கும் சந்தோஷம். இப்போதைக்கு இந்த போரானது நடக்கல, இந்த போரானது முடிவுக்கு வந்திருக்கு. அது வரைக்கும் உண்மையாலேயே சந்தோஷம். இது மாதிரி ரெண்டு நாடுகளுக்கு இடையே ராணுவங்கள் மோதிக்கிட்டாங்கன்னா என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இத்தனைக்கும் இந்த ரெண்டு நாடுகளுமே, தாய்லாந்தும் சரி கம்போடியாவும் சரி, இந்த ரெண்டு நாடுகளுமே வளர்ச்சி அடைந்த நாடுகள் கிடையாது. இப்பதான் அவங்க வளர்ந்துட்டு வராங்க. இந்த நேரத்துல இது மாதிரியான போர்கள் நடந்ததுன்னா கண்டிப்பா பொருளாதாரமானது பயங்கரமா அடி வாங்கும். அந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் உண்மையாலே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனாலேயே இது மாதிரியான போர் நடக்கும் பொழுது இந்தியாவும் சரி மலேசியாவும் சரி இவங்க ரெண்டு பேருமே உடனடியாக அந்த போர்ல தலையிட்டு ரெண்டு பேருமே சமாதானப்படுத்தி இருக்காங்க. சும்மா பேச்சுக்கு தற்போதைக்கு தற்காலிகமா இந்த போரெல்லாம் இவங்க நிறுத்தல, முழுவதுமாக முழுவதுமாக இந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த போர் ஆரம்பிச்ச ஒரு சில தினங்களிலே ஏகப்பட்ட சேதாரங்கள் நடந்திருக்கு. அதுலயும் தாய்லாந்து கிட்ட பாத்தீங்கன்னா அமெரிக்காவுடைய போர் தளவாடங்கள் இருக்கு. சோ அதை யூஸ் பண்ணி இவங்க பயங்கரமா தாக்குதல் நடத்தியிருக்காங்க. பட் கம்போடியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட அந்த அளவு ஹை லெவல் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இல்லவே இல்லை. ரஷ்யா மற்றும் சீனா இவங்க கொடுத்திருக்கக்கூடிய பழைய காலத்து போர் கருவிகள் தான் இருக்கு. அந்த ஒரு ஆயுதங்களை வச்சுக்கிட்டு தான் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதுல நல்ல விஷயம் என்னன்னா இந்த போர்ல அப்பாவி பொதுமக்கள் பெருசா உயிரிழக்கல. ரெண்டுல இருந்து அஞ்சு பேர் மட்டும்தான் அபிஷியலி அனௌன்ஸ் பண்ணது இது. ரெண்டுல இருந்து அஞ்சு பேர் மட்டும்தான் உயிரிழந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டு நாடுகளுடைய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்முடைய பாரத தேசம் இருக்கு இல்லையா, நம்முடைய பாரத தேசம் இந்த ரெண்டு நாடுகள் கூடவும் நட்புறவுல தான் இருக்கு, நல்ல நட்புறவுல தான் இருக்கு. உனக்கு ஆதரவா இருப்பேன், இவனுக்கு ஆதரவா இருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லாம ரெண்டு நாடுகளுக்கும் ஆதரவாகத்தான் நம்முடைய தேசம் இருக்கு. இந்த அமெரிக்காக்காரன் பண்றான் பாத்தீங்களா, ஆஹ் நல்லா சண்டை போடு, இன்னும் சண்டை போடு, உனக்கு தேவையானதெல்லாம் இன்னும் நான் தரேன், நல்லா சண்டை போட்டுட்டே இரு அப்படின்ற மாதிரிலாம் தூண்டி விடாம நம்முடைய பாரத தேசம் ரெண்டு நாடுகளுமே கூப்பிட்டு உட்கார வச்சு சமாதானம் தான் பண்ணியிருக்காங்க. ரெண்டு நாடுகளுக்கும் தேவையான அத்தியாவசிய உதவிகள் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே ஃப்ரீயாவே நம்முடைய பாரத தேசம் பண்ணியிருக்கு. அந்த பிரெஞ்சு பரதேசி நாய்கள் இருக்கானுங்க இல்லையா, அவனுங்க பண்ண வேலை, அந்த நாய்கள் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரியான சண்டையை உருவாக்கி விட்டானுங்க. இதே மாதிரி இந்த ரெண்டு நாடுகளுமே சண்டை போறதுக்கான ஆரம்ப புள்ளிய வரலாற்றுல ஆரம்பிக்கிறது அங்கதான். அந்த மேப் உருவாக்கினானுங்க பாருங்க, அங்கிருந்துதான். சமீப காலமா இந்த உலகத்துல பல உலக நாடுகளுக்குள்ள உள்நாட்டு கலவரமானது வெடிச்சிருக்கு. அதுக்கான காரணம் இந்த அமெரிக்கா தான் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்றாங்க.
முக்கியமா தாய்லாந்து மற்றும் கம்போடியா இவங்களுக்குள்ள சண்டை நடக்கிறதுக்கு காரணமும் அமெரிக்கா தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கான காரணமா அவங்க சொல்றது என்னன்னா, இந்த ஆசியால சீனாவுடைய தலையீடு, சீனாவுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு, அதை நாம கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இது மாதிரியான சண்டையை அமெரிக்கா பின்னாடி இருந்து நடத்துது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. சைனாவுடைய ஆதிக்கத்தை கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அமெரிக்கா இது மாதிரி கேவலமான வேலையை பாக்குறாங்க அப்படின்ற மாதிரியும் குற்றச்சாட்டுகள் முன்னெடுத்து வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கம்போடியா மற்றும் தாய்லாந்து இந்த ரெண்டு நாடுகளுடைய பிரதமர்கள் பேசின போன் ரெக்கார்ட் ஆனது லீக் ஆயிருந்தது. அது பெரிய அளவுல சர்ச்சையை பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. கூடவே இந்த தாய்லாந்துல இருக்கக்கூடிய ராணுவம், அந்த நாட்டுல இருக்கக்கூடிய அரசு இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து தாய்லாந்துல இருக்கக்கூடிய அரச குடும்பங்கள் இருக்கும் இல்லையா, அந்த அரச குடும்பத்துக்கு எதிராக ஏகப்பட்ட சதிகளை செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட மூன்று நான்கு பிரதமர்களை பதவி இறக்கவும் செஞ்சிருக்காங்க. பல நாடுகளுக்குள்ள ஏகப்பட்ட உள்நாட்டு கலவரங்கள் நடந்திருக்கு, ஆட்சி மாற்றம்லாம் நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் அமெரிக்காவுடைய டீப் ஸ்டேட் விவகாரம் தான் அப்படின்றத நம்ம ஆல்ரெடி பார்த்திருந்தோம். அதே மாதிரி இப்போ இந்த கம்போடியா தாய்லாந்துக்கு இடையே நடந்த சண்டைக்கும் அமெரிக்கா தான் காரணம் அப்படின்ற மாதிரி ஜியோ பாலிடிக்ஸ் பேசுறவங்க தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. What ever, இப்போ இந்த போரானது முடிவுக்கு வந்திருக்கு. முழுவதுமாக இந்த போரை நிறுத்தி இருக்காங்க. ஆனா இந்த போருக்கான காரணத்தை பார்க்கும் பொழுது உண்மையாலேயே கூஸ் பம்ஸா இருக்கு, மெய் சிலிர்க்குது. பாரதத்துல இருக்கக்கூடிய நடுநிலை ஹிந்துக்களே, தயவு செய்து கம்போடியா தாய்லாந்து அந்த நாடுகளை பாருங்க. எப்படி அவங்க நம்ம கோவில் மீது, நம்முடைய கலாச்சாரத்தை பறைசாற்றும் அந்த கோவில்கள் மீது எவ்வளவு பற்று வச்சிருக்காங்கன்றத பாருங்க. இத்தனைக்கும் அந்த ரெண்டு நாடுகளுமே புத்த நாடுகள் தான். ஆனா நீங்க பாரதத்துலதான் இருக்கீங்க, இங்கதான் எல்லா வேலையும் பாக்குறீங்க, எல்லாமே இங்கிருந்து தான் செய்றீங்க. ஆனா இந்த நாட்டினுடைய கலாச்சாரத்தை நீங்க யாரும் மதிக்கிறதே கிடையாது. இங்க இருக்கக்கூடிய கோவிலுக்கு எதிராகத்தான் நீங்க எல்லாருமே செயல்படுறீங்க. நீங்களா எவ்வளவு கேவலமான பிறவிகள் அப்படின்றத தயவு செய்து இப்ப வச்சு யோசிங்க. கண்ணுக்கு முன்னாடி நம்ம நாட்டுல எத்தனை கோவில்களை ஆட்டையை போட்டிருக்கானுங்க. நம்ம ஹிந்து கோவில் மீது ஒரு டூமை கட்டி அது மசூதின்னு சொல்லி ஆட்டையை போட்டிருக்கானுங்க. வக்பு வாரியம் அப்படின்ற ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு அவனுடைய மதம் உருவாகிறதுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஹிந்து கோவில்களை அவனுங்க உரிமை கொண்டாடுறானுங்க, அவனுங்க சொந்தம் கொண்டாடுறானுங்க. அதை எல்லாத்தையுமே தாண்டி எங்கெங்கெல்லாம் ஹிந்து கோவில்கள் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் ஹிந்து கோவில்கள் இருக்கோ கரெக்டா அந்த கோவிலுக்கு முன்னாடி, அந்த கோவிலுக்கு சுற்றுப்புறத்துல இவனுங்க எல்லாருமே அசைவ உணவகங்களை வச்சிருக்கானுங்க, பிரியாணி கடைகளை ஓபன் பண்ணி வச்சிருக்கானுங்க. உண்மையாலேங்க அதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. பல இஸ்லாமிய அசைவ உணவகங்கள் கோவிலுக்கு முன்னாடியும் கோவிலை சுத்தியும் தான் வச்சிருக்காங்க. தினமும் அதெல்லாம் பாக்குற நாம என்ன பண்றோம்? அதெல்லாம் பார்த்தும் பார்க்காத மாதிரி கடந்துதான் போறோம். சில சூடு சொரணை இல்லாத ஹிந்துக்கள் அந்த ஹோட்டல்ல போயிட்டு சாப்பிடவும் செய்யறானுங்க. இன்னும் சில பேரு நமக்கு எதுக்குப்பா வம்பு, நாம ஏன்பா அதெல்லாம் போய் கேட்கணும் அப்படின்ற மாதிரி அமைதியா வீட்டுல உட்கார்ந்து கிடக்குறானுங்க. நான் உங்ககிட்ட இந்த கம்போடியா தாய்லாந்து மாதிரி போர் புரியெல்லாம் செய்யல, அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் எதிர்த்து கேள்வி கேளுங்கன்னு தான் சொல்றேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதே மாதிரி மசூதிகள் தர்காக்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல ஹிந்துக்கள் யாராச்சும் பன்றி கடைகளை வச்சா அவங்க அமைதியா இருப்பாங்களா சொல்லுங்க? அவங்க சைலண்டா இருப்பாங்களா? அதை கடந்து போயிடுவாங்களா? அதை பார்த்தும் பார்க்காத மாதிரி நமக்கு எதுக்குப்பா வம்பு அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு அவங்க அமைதியா போயிடுவாங்களா? ஆனா நீங்க என்னங்க இப்படி இருக்கீங்க? நீங்க ஏன் இவ்வளவு கேவலமா இருக்கீங்க? என்ன சொல்லி என்னங்க பிரயோஜனம்? தமிழகத்துல இருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு சனாதன தர்மம்னா என்னன்னே தெரியலையே.
ஹிந்து வேற சனாதன தர்மம் வேற அப்படின்ற மாதிரி தானே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இந்த அடிப்படையே தெரியலையே. மகாபாரதம் தெரியல, ராமாயணம் தெரியல, நம்மளுடைய இதிகாச புராணங்களை பற்றி ஒரு எழவும் ஒரு எழவும் தெரியல. தங்களுக்கு சொந்தமான தங்களுடைய முன்னோர்கள் பேணி பாதுகாத்த கலாச்சாரத்தை பத்தி இவங்களுக்கு தெரியல. இவங்க கிட்ட போயிட்டு நாம என்னன்னு சொல்றது, என்னன்னு சொல்லி புரிய வைக்கிறது?
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.